Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை, எப்படிதான் முடியுதோங்கிறத தான். இந்த முகநூல்லையும் வாட்ஸ்அப்லையும் நிறைய பதிவுகள் வருது. வாட்ஸ்அப்பில் வர முகநூலில் வர்றதை காப்பி பேஸ்ட் பண்ணி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. முகநூலில் வர்றதை காப்பி பேஸ்ட் பண்ணி போடுறப்பையும் இது வந்து நான் முகநூலில் படித்ததை பிடித்தது பகிர்ந்தது இப்படி எதுவுமே போட மாட்டேங்கிறாங்க. இல்லை அதில் அவங்க பேர் இருக்கும், அதோடு சேர்த்து போடலாம், அதையும் போட மாட்டேங்கிறாங்க, அதை எடுத்துடுறாங்க. முகநூல்லையே அதை விட மோசம், அதை விட மோசம். நான் ஏற்கனவே ஜாமான் கழுவுறது எப்படின்னு இதெல்லாம் டிப்ஸ் கொடுக்குறாங்க கொடுமைன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த ஜாமான் கழுவுற டிப்ஸை 3 பேர் 4 பேர் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அப்படியே அவங்கவுங்க எழுதுற மாதிரி போடுறாங்க. எப்படி இந்த மனசு வருது இதெல்லாம்? கொஞ்சம் ஒரு கூச்சமே இல்லை. இது மாதிரி இப்படி தொடர்ந்து நிறைய போஸ்ட் அப்படியே அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்தமா போடுற மாதிரியே போடுறாங்க. இதுக்கெல்லாம் எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நடந்துக்கிறாங்க? எப்படி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுது?